ஆடி 18க்கு சமைச்சதே அன்றைக்கி ஃபுல்லாக வந்துடுச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, அதுவும் ஆடி அமாவாசை. சரி கொஞ்சம் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு காலையிலே பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு நம்ம மாட்டுங்களெல்லாம் குளிப்பாட்டி மஞ்சள் தடவலாம், பூஜை போடலான்னு சொல்லி அதுக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் நம்ம ஃபார்மில் விளைந்த மஞ்சள், அதை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்மளே பாயில் பண்ணி அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேண்டும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். நம்மளோட மாட்டை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வைக்கலால் தேய்ச்சி சூப்பராக க்ளீன் பண்ணி குளிப்பாட்டி விட்டாச்சுங்க. நம்ம தண்ணி காட்ட காட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுகமாக நின்னாங்க. ஏன்னா 2 நாள் செம்ம வெயிலுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு வந்து நல்ல மழை பெய்யும் தான் நினைக்கிறேன். நம்ம கருப்பனை குளிக்க சொன்னால் நல்ல டியூப்பில் வர தண்ணியை குடிச்சிக்கிட்டு ஜாலியாக இருந்தார். நம்ம மாட்டுக்கொட்டாய் கழுவுற தண்ணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டியூப்பு போட்டுட்டு நம்ம வந்து நேராக நம்ம தோட்டத்துக்கு போகிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாணம், கோமியம் எல்லாமே கலந்து போகும். அதுக்கான பைப்பும் போட்டாச்சு. அதே சாக்கில் பாப்பாவும் தம்பியும் நாங்களும் குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னனால அவங்களையும் அதே டியூப்பில் நல்லா குளிப்பாட்டி விட்டாச்சு. அப்படியே மேலே நிமிர்ந்து பார்த்தா சூரியனை சுற்றி ஒரு வட்டங்க, ரெயின்போ மாதிரியே இருந்துச்சு. சரி அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அழகாக ரசிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. மாட்டுங்களுக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு நம்ம சாம்பிராணி போட ஆரம்பிச்சிட்டோங்க. சூப்பராக மாட்டுக்கொட்டாயும் தயாராகிடுச்சு. இன்றைக்கி அமாவாசை இல்லையா, ஸோ எல்லாத்துக்கும் அகத்திக்கீரையும் கொடுத்தாச்சுங்க. நார்மலாக நம்ம மாட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை கொடுப்போம். அமாவாசைக்கான வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி நாளை ஃபார்மில் சூப்பராக கடத்தணும்.